தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் திராவிடர்கள்?
தமிழர் அல்லாதவர்கள் தங்களை திராவிடர்கள்னு சொல்லிக்கிறாங்க. தமிழர்களை ஏய்ப்பதற்காக, ஏய்த்து அரசியல் செய்வதற்காக தமிழர் அல்லாதவர்களால் கையாளப்பட்ட ஒரு பொய் கருத்துருவாக்கம் தான் திராவிடம்ங்கிறது. தமிழர் அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை கட்டியெழுப்புவதற்கு பல முயற்சிகளை தமிழ் தேசிய உணர்வாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கழகம் என்றைக்கு தொடங்கப்பட்டதோ அந்த நாள்ல திராவிட ஒழிப்பு மாநாடு அறிவிச்சிருந்தோம். திராவிடம் என்பது தமிழில் இல்லை, திராவிடர் என்பவர் தமிழர் இல்லை அப்படிங்கிற முழக்கத்தை வந்து இன்னைக்கு பட்டி தொட்டிகள்லாம் நம்ம வந்து கொண்டு போயிருக்கிறோம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூரே தமிழர் நிலப்பகுதி தான். தமிழர்கள் தங்களை கன்னடர்கள் சொல்லிக்கிறாங்களா? இல்ல கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து தங்களை வந்து மலையாளிகள் சொல்லிக்கிறாங்களா?
தமிழர் நாகரிகம்னு சொல்லாம திராவிட நாகரிகம் அப்படின்னு.
தமிழர் நாகரிகத்தை, ஒரு பழந்தமிழர் நாகரிகத்தை, வைகை ஆற்றங்கரை நாகரிகம், அது மருதநில நாகரிகம். அறிஞர் குணா வந்து சொல்றாரு, தலித் என்பது தமிழ் வேர்களில் வெந்நீர் பாய்ச்சுவதை போன்று அப்படின்றாரு. குருசாமி சித்தர் வந்து தலித் என்பது இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டும் போலித்தனம்னு சொல்றாரு. நாவலாசிரியர் பூமணி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, தலித் என்பது ஒரு பம்மாத்து வேலைன்றார். பாமகவுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் சொல்றாரு, தலித் என்பது தொண்டு என்னும் பெயரில் தொகை சேர்க்கும் தொழில் அப்படின்றாரு. அண்ணன் அரிமாவளவன் மூலதனமே இல்லாத தொழில் தலித்துங்கிறது. பேராசிரியர் கா நெடுஞ்செழியன் தலித் என்கிற கருதுகோளையை ஏற்க முடியாது என்றாரு. எவரும் இந்த சொல்லை வந்து ஏற்கல.
naam tamilar katchi seeman அவர் இந்தி ஒழிகன்னு சொல்ல தேவையில்ல, திராவிடம் ஒழிகன்னு சொல்ல தேவையில்ல, தமிழ் வாழ்க, tamildhesiyam எழுக அப்படின்னு சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த திராவிட எதிர்ப்பு, திராவிட ஒழிப்பு. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தமிழ்நாட்டில் திராவிடம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிடம் பேசப்படுகிறதா? தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் திராவிடர்கள் சார்?
தமிழர் அல்லாதவர்கள் தங்களை திராவிடர்கள்னு சொல்லிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழர்களை ஏய்ப்பதற்காக, இந்த ஏய்த்து அரசியல் செய்வதற்காக கையாளப்பட்ட, தமிழர் அல்லாதவர்களால் கையாளப்பட்ட ஒரு பொய் கருத்துருவாக்கம் தான் திராவிடம்ங்கிறது. திராவிடம்ங்கிற சொல் சமஸ்கிருத சொல். அது வந்து தெற்கத்தி பிராமணர்களை குறிக்கக்கூடிய பிராமணர்களுடைய சாதி பெயர். நீங்க இணையதளங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். எனவே ஒரு சமஸ்கிருத சொல்லை கை கொண்டு நான் வந்து இந்தியை எதிர்க்கிறேன், இந்தியாவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு தமிழர்களை ஏமாற்றுவதற்காக ஈ.வி. ராமசாமி நாயக்கர் என்கிற ஒரு தெலுங்கர் தொடங்கி வைத்த ஒரு பொய்யான புரட்டான ஒரு அரசியல் அது கருத்தியலாக இன்றைக்கு வந்து வீழ்த்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான செயல்பாடு அன்றைய, அதாவது நம்முடைய ஐயா மபொசி காலத்திலிருந்து கியாபி விஸ்வநாதன் போன்றவர்களிலிருந்து ஐயா சிப்பா ஆதித்தனாரிலிருந்து கடுமையாக அவர்கள் எதிர்த்த போதும் அந்த பொருளாதாரமாக வலுவாக திராவிட இயக்கங்கள் ஊழல் செய்து தமிழர்கள்ட்டே நிதியை திரட்டி தமிழ் மக்களிடம் ஊழல் செய்து ஒரு ஒரு பூதகரமாக வந்து எழுந்து நிற்பதனால அதை வீழ்த்துவது பெரிய சவாலாக இருக்குது. இந்த புரிதல், இந்த திராவிடத்தை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற புரிதல் என்பது இந்த தலைமுறையில் வந்து அண்ணன் அரிமாவளவன் தான் அதை தொடங்கி வைத்தார். ஐயா அறிஞர் குணா எழுதிய திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்கிற அந்த புத்தகம் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. அதன் தொடர்ச்சியாக அண்ணன் அரிமாவளவனுடைய தமிழர் களம் அமைப்பு, நம் வேர்கள்ங்கிற ஒரு இதழ், இந்த இதழ் பணிகள் எங்களை போன்றவர்களை வந்து உருவாக்குச்சு. இந்த சிந்தனைக்கு, இந்த கருத்து உருவாக்கத்துக்கு வந்து அடித்தளமிட்டது. இன்றைக்கு மிக வலுவாக நாம் வந்து ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம். தமிழர்கள்ட்ட ஒரு புரிதல் இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல், பண அரசியல், வாக்குக்கு பணம் கொடுக்கிறது, பணத்தை வைத்து இந்த இனம் வந்து அடிமைப்படுத்தப்படுது. அதை வந்து எதிர்காலத்தில் அதை வந்து தடுத்து நிறுத்தி இந்த நிலத்தில் ஒரு தமிழர் அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை கட்டியெழுப்புவதற்கு பல முயற்சிகளை தமிழ் தேசிய உணர்வாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சென்னையில திராவிட ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நடத்துறதுக்காக ஒரு திட்டமிட்டு இருந்தீங்க. அதற்கு வந்து காவல்துறையினர் எதிர்ப்பு தெரிவித்து அது நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு மதுரையில திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்க. சென்னையில ஏன் சார் நடத்த விடலை?
இல்லை, சென்னையில் வந்து அவன் அதாவது திராவிடத்தை தொட்டு கூட பார்க்க முடியாதுங்கிறதான் அவங்களுடைய பேச்சு வசனம், மு.க. ஸ்டாலினுடைய பேச்செல்லாம். அப்ப திராவிடத்தை வந்து தொட்டு பார்க்க முடியாதுன்னா இது என்ன மிரட்டலா? அதனாலதான் திராவிட ஒழிப்பு மாநாடுங்கிறது நான் நீண்ட காலமாக திட்டமிட்டிருந்தது. 2001 வந்து அதை நடத்துறது, அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த கருத்தை இப்படி ஒரு மாநாட்டை நடத்தணுங்கிற எண்ணங்கள் இருந்தது. சூழல்கள் எங்களுக்கு அப்படியே தள்ளி போச்சு. 2015 திராவிட ஒழிப்பு மாநாடை நடத்துறதுக்கு திட்டமிட்டோம். அதற்கு அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல், பொருளாதார சூழல் வந்து எனக்கு வந்து அதுக்கு துணையாக இல்லை. பாவாணர் நோக்கில் பழந்தமிழ் அரசும் மரபுங்கிற ஒரு நூலை எழுதி தமிழ் தேசிய பெருவிழாவை பாவாணர் பிறந்த ஊர்ல அவருடைய பிறந்த நாளில் 2015 எடுத்தோம். அப்பவுமே இந்த மாநாடுக்கு நான் திட்டமிட்டது. இது தொடர்பாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், தமிழ் இனப்பகைவன் உண்மையின் உள்ளீடு அப்படிங்கிற புத்தகத்தில் ஈவே ராமசாமி நாயக்கருடைய முகத்திரையை கிழித்தெறிந்து திராவிடத்தை வந்து தூள் தூளாக தவிடுபடியாக்கக்கூடிய கருத்துக்களை வந்து உள்ளடக்கிய அந்த புத்தகம் அது பேசுபொருளாவே மாறல. எந்த ஊடகங்களும் அதை பேசுவதில்லை, பத்திரிகைகள் அது தொடர்பாக எழுதுறதில்லை. இந்த மாதிரி சூழலில் அந்த புத்தகத்தை எழுதி ஒரு 7 பாடல்கள், திராவிட நரியே ஓடுன்னு சொல்லிட்டு ஒரு 7 பாடல்களை பண்ணமைத்து எனக்கு கலையை வந்து கருவியாக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோடு இந்த கருத்தியலை முற்றுமுழுதாக எழுத்து, பாடல், செயல்பாடு இதுல வந்து தகர்க்கணும்னு நம்ம தீர்மானிச்சிருந்தோம். சென்னையில் வந்து திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு காவல்துறை ஏதோ ஒருவனிடம் வந்து ஒரு எந்த அறிவும் இல்லாத தீகா, அதாவது பெரியார் திராவிடர் கழகம், அதனுடைய தலைவர் யாருன்னா கோவை ராமகிருஷ்ணன். அவர் ஒரு தெலுங்கர். அவர் தூண்டுதலின் பேரில் ஒருத்தன்ட்ட மனுவை வாங்கிட்டு, புகார் மனுவை வாங்கிட்டு காவல்துறை வந்து நடந்து கொண்டது. காவல்துறை அதிகாரிகள் எங்களை கைது செய்து கொண்டு போய் பேசின அதிகாரிகள் அந்த கருத்துக்கு ஆதரவானவர்கள். ஆனால் அரசு இயந்திரம் அப்படி இயக்குது. எனவே அதை கடந்து நான் உயர்நீதிமன்றத்தில் போய் அனுமதியை வாங்கணும். ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு அறம் சார்ந்த ஒரு அந்த ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. இந்த கருத்து, அதாவது ஒரு கருத்தை வந்து இதைத்தான் பேசணும் அப்படின்னு யாரும் அரசு தீர்மானிக்க முடியாது. ஒரு கருத்து இருந்தா ஜனநாயகத்தில் மாற்று கருத்து இருக்கும், மாற்று கருத்து இருக்கக்கூடியவர்களையும் பேச அனுமதிக்கணும். எனவே இது வந்து முறையற்ற செயல்னு சொல்லி எனக்கு வந்து நவம்பர் 1 வந்து நாங்க திராவிட கழகம் என்றைக்கு தொடங்கப்பட்டதோ அந்த நாள்ல திராவிட ஒழிப்பு மாநாடு அறிவிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்ட நவம்பர் 1 நடத்தலாம் அப்படின்ட்டு உத்தரவுல கேட்டிருந்தோம். இங்கு எங்கேயுமே ஒரு 10-13 இடங்களுக்கு போகிற போது எனக்கு வந்து ஒரு அரங்கம் கூட யாரும் தர்றதுக்கு முன் வரல. அந்த அளவுக்கு திராவிடம் வந்து அச்சுறுத்தியது. திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு அவர்களை அச்சுறுத்தினார்கள். எனக்கு இங்க வந்து அன்றைக்கு வந்து வெள்ளப்பெருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு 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 அச்சம் இருந்தது அந்த மாநாட்டு காலங்கள். அப்ப நவம்பர் 5 மழை இல்லாத இடத்துல அது தென் மாவட்டத்தில் நடத்தணும். குறிப்பாக சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர்கள் கோலோச்சிய மண்ணில் திராவிடத்தை வந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஏறத்தாழ 130 சுவர் விளம்பரங்கள் எழுதியிருந்தோம். தமிழகத்தில் தென் மாவட்டத்தில் 10-13 மாவட்டங்களில் மிகப்பெரிய பெரிய எழுத்துக்களில் திராவிட ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற செய்தியை வந்து மக்கள்கிட்ட வந்து சுவர் விளம்பரத்துல கொண்டு போனோம். நிறைய சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஏராளமான விளம்பரங்களை செய்தோம். இந்த கருத்து மக்கள்கிட்ட போயிடுச்சு. இன்னைக்கு வந்து பாமர மக்கள் முதல் கொண்டு திராவிடம்னா அது பொய் புரட்டு, திராவிடம்னு பேசக்கூடிய எவரும் தமிழர் இல்லை, திராவிடம் என்பது தமிழில் இல்லை, திராவிடர் என்பவர் தமிழர் இல்லை அப்படிங்கிற முழக்கத்தை வந்து இன்னைக்கு பட்டி தொட்டிகள்லாம் நம்ம வந்து கொண்டு போயிருக்கிறோம். அந்த கருத்து இன்றைக்கு வந்து வீழ்த்தப்பட்டுருச்சு. கருத்தை பேசுறதுக்கு இப்ப என்னோட ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்த யாரும் வந்து உட்கார்ந்து பேச முடியாது. ஏன்னா அது பொய் புரட்டுங்கிறது தெரியுது. அதனால அந்த அரசியல் வீழ்த்தப்படணும். அந்த அரசியலை வீழ்த்துவதற்கு தான் நாங்கள் அடுத்த கட்டமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஐயா அருகோ அவர்களை தலைமையில வந்து இந்த மாநாட்டை மதுரை மண்டலம் நடத்தணும். 7 பாடல்களை வெளியிட்டு அரங்கேற்றி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல திராவிடம் வந்து அம்பலப்பட்டு போய், அசிங்கப்பட்டு போய், கேவலப்பட்டு போய் வெக்கி தலைகுனிந்து நிற்கிறது.
2016 காலகட்டத்துல வைகோ அவர்கள் ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. திமுக அதிமுக இரண்டு கட்சியில இருக்கக்கூடிய கழகத்தினர் வந்து ஒற்றுமையா இருக்கணும், இங்க தமிழ் தேசியம்னு பேசிட்டு சில பேர் வராங்க, அவங்களுக்கு எதிராக இருக்கணும்னு சொன்னாரு. அதே மாதிரி திமுகவோ அதிமுகவோ கூட்டணி கட்சிகள் வந்து ஒன்றாதான் இருக்காங்க. ஆனா tamildhesiyam பேசக்கூடிய ஆட்கள், குறிப்பா திராவிட ஒழிப்பு பேசக்கூடிய இயக்கத்தினர் வந்து தனித்தனியா இருக்காங்க, இதுல ஒற்றுமை இல்லைன்னு சொல்றாங்க. எப்படி திராவிட ஒழிப்பு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இயக்கத்தில் அப்படி இல்லை. திராவிட ஒழிப்பை வலிமையாக வந்து தொடர்ச்சியாக கடந்த 20 ஆண்டுகளாக பேசி வருகிற இயக்கம் மள்ளர் மீட்பு களம். அதை தமிழர் குடிகள் கூட்டமைப்புங்கிற இன்னொரு குடிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு முறையை தொடங்கி தான் நம்ம வந்து அதை இந்த எதிர்த்தோம். வைகோ பேசுறாருன்னா வைகோ வந்து அம்பலப்படுதாரு, தான் தெலுங்கர் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அப்ப இனி எப்படி இதை வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை தலை தூக்க விடாமல் அடிக்கலாம்? இந்த ஈழத்துல tamildhesiyam பேசுவாராம், அங்கே தமிழர்கள் சிங்களவர்கள்னு பேசுவாராம், இங்கேயும் தமிழர்கள் தெலுங்கர்கள் பேசுறது என்ன சிக்கல் இருக்கு? நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ் இனத்திற்காக நாங்கள் வந்து போராடுகிறோம், தமிழ்நாட்டு உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம், நாங்கள் தெலுங்கர்கள். நீங்க தெலுங்கு தெலுங்கு தானே பேசுறீங்க வீட்டுல, எல்லாருக்குமே தெரியும்ல. இதுல என்ன சிக்கல்? தன்னை மறைத்துக் கொள்வது அது ஏமாற்றுவது இல்லையா? அது மக்களை ஏமாத்துறது இல்லையா? ஏன் தமிழர்னு சொல்லி தெலுங்கர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்காக தமிழர் உரிமைக்காக போராடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டங்கள் இருக்கா? ஏன் பயப்படுதீங்க? என்ன மக்களை நீங்கள் இயக்கவாதியா இருக்கிறவனே ஏமாத்துறான். ஏன் நான் போய் எதுக்கு நான் எதுக்கு தெலுங்குன்னு சொல்லிக்கிறணுமா? தமிழ்நாட்டு தம்பி, கேரளாவிலோ ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ ஈழத்திலோ இருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களை வந்து என்ன சொல்லிக்கிறாங்க? அங்க வாழக்கூடிய பூர்வீகமாக உங்களுக்கு இப்ப ஆந்திராவில் 120 ஊர்களுக்கு மேல வந்து மொழி வழியில அங்கிட்டு போயிடுச்சு. அவர்கள் யாரும் தன்னை வந்து அங்க இருக்கிற தெலுங்குன்னு சொல்றாங்களா? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூரே தமிழர் நிலப்பகுதி தான், தமிழ் தங்க வயல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களை கன்னடர்கள்னு சொல்லிக்கிறாங்களா? இல்ல கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து தங்களை வந்து மலையாளிகள்னு சொல்லிக்கிறாங்களா? இது வந்து அயோக்கியத்தனம். வைகோ பேசுவது வந்து அயோக்கியத்தனம். அவருடைய அயோக்கியத்தனங்கள், திராவிடத்தினுடைய அயோக்கியத்தனங்கள் முற்றுமுழுதாக வீழ்த்தப்பட்டுருச்சு, அம்பலப்படுத்தப்பட்டுருச்சு. இனி எதிர்வரும் காலங்களில் இப்படி பேச முடியாத நிலை வரும். அதான் நான் சொன்னல, திராவிடம்னு பேசிட்டு இனிமேல் மக்களை சந்தித்து திராவிட மாடல் ஆட்சி, இது திராவிட நாடு, திராவிட பூமி, இதெல்லாம் பேசிக்கிட்டு மக்களுக்குள்ளே போனால், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், உலக்கையாலே அடிப்பாங்க தமிழர்கள்.
சார், கீழடி நாகரிகம் அதை வந்து தமிழர் நாகரிகம்னு சொல்லாம திராவிட நாகரிகம் அப்படின்னு பாராளுமன்றத்திலே சு வெங்கடேசன் அவர்கள்லாம் பதிவு பண்றாங்க. தமிழர்களோட அடையாளத்தை வந்து திராவிடம் அப்படின்னு பெயர் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட?
இல்ல அதுதான், அதாவது இது இவ்வாறு பேசுவது திராவிட அநாகரிகம். அவரோட ஒரு தாங்க வந்து நாங்கள் ஒரு அநாகரிகர்கள் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஏற்கனவே அதுக்கு அநாகரிகர் என்றுதான் பொருள். கால்டுவெல் சொன்னதை தான் தூக்கி வச்சுக்கிட்டு இவங்க பேசுறாங்க. அதே பிஷப் கால்டுவெல் வந்து திராவிடர்கள் பற்றி சொல்லுகிற போது இவர்கள் வந்து மத்திய ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்த துராணிய காட்டுமிராண்டிகள்னு சொல்லியிருக்கிறார். இது ஒரு காட்டுமிராண்டி கூட்டம். தமிழர்களை எய்த்து பிழைக்கு இனிமேல் அது எடுபடாது. தமிழர் நாகரிகத்தை, ஒரு பழந்தமிழர் நாகரிகத்தை, வைகை ஆற்றங்கரை நாகரிகம், அது மருதநில நாகரிகம், அது மெய்யாக அது மல்லர்களுடைய நாகரிகம், மருதநில குடிகளான மல்லர்களுடைய நாகரிகம் அது. அந்த ஊர், அந்த ஊரை சுத்தி இருக்கிறது எல்லாமே இன்றைக்கும் மல்லர் குடியிருப்புகள். எனவே இதை வந்து பேசுறாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இனிமேலும் இது போன்ற அயோக்கியத்தனத்தை வந்து திராவிட அரம்பர்கள் நிறுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள்.
அதே மாதிரி சேர சோழ பாண்டியர்களை வந்து தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க. அவர்கள் வந்து ஆரிய அடிமை, அவர்கள் வந்து பிராமணர்கள் அடிமை, பிராமணர்கள் சொன்னதான் செஞ்சாங்க, அவருடைய பேரே சமஸ்கிருதத்துல இருக்கு, சமஸ்கிருத பள்ளி தான் நடத்தினாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ் மன்னர்கள் குறித்தான இந்த அவதூறுகள் இருக்குல்ல சார், இதை பற்றி உங்களோட?
இல்ல திராவிடம் என்ன பேரு? திராவிடம் சமஸ்கிருத பேரு.
கல்கணர் எழுதிய ராஜதரங்கிணியில திராவிடம்ங்கிற பேர் இருக்குது. குமரிலபட்டர் எழுதிய தந்திர வார்த்திகாவில வந்து திராவிடம்ங்கிற பேர் இருக்குது. திராவிடர்னா தெற்கத்தி பிராமணர்களை குறிக்கக்கூடிய பெயர்னே சொல்லப்பட்டிருக்குது. எப்பா நம்முடைய இந்த காஞ்சி மடத்தை நிறுவினவர் சொல்லக்கூடிய சங்கராச்சாரியார் ஆதிசங்கரர், அவர் திராவிட சிசுங்கிறதை பதிவு செஞ்சிருக்கிறாரு. எனவே திராவிடம் என்பதே உங்களுக்கு ஆரிய சொல், சமஸ்கிருத சொல். அந்த சொல்லை வச்சுக்கிட்டு நீ இதெல்லாம் பேச்சா? இந்தியா முழுவதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்குள்ளும் சமஸ்கிருதம் வந்து ஊடுருவி இருக்குது. ராஜராஜ சோழன் அந்த அந்த கோயிலே தமிழருடைய தமிழ்ல உள்ள எழுத்துகளின் அடிப்படையில், எண்ணியல் அடிப்படையில் கட்டப்பட்டது. எனவே ஒரு மிகப்பெரிய மாமன்னன், உலக புகழ் பெற்ற மாமன்னன் ராஜராஜ சோழனை இழிவுபடுத்துவது, கல்லணை கட்டிய கரிகால் சோழனை இழிவுபடுத்துவது, ராஜேந்திர சோழன் இலங்கையவே கைப்பற்றி முழுவதும் இலங்கையில் தமிழர் ஆட்சியை வந்து ஏற்படுத்தியவன் ராஜராஜ சோழன். அதுக்கு மும்முடி சோழபுரம்னே பேர் வச்சிருக்கிறாரு. எனவே தமிழர்களுடைய ஆளுமையை கேலி குத்தாக்கணும், இழிவுபடுத்தணும். இது திராவிடத்தினுடைய ஒரு வேலை திட்டம். அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களை ஏமாற்றி அரசியல் செய்வதற்காக தொடர்ந்து இது போல வந்து பேசிட்டு வர்றாங்க. அந்த பேச்சுகள் வந்து எடுபடாது, அது உண்மைக்கு புறம்பானது.
naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு மேடையில் என்ன பேசுறாருன்னா, இந்தி ஒழிகன்னு சொல்ல தேவையில்ல, திராவிடம் ஒழிகன்னு சொல்ல தேவையில்ல, தமிழ் வாழ்க, tamildhesiyam எழுக அப்படின்னு சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த திராவிட எதிர்ப்பு, திராவிட ஒழிப்பு, இந்த போக்கு இருக்குல்ல சார், இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
இல்லதான், அது அண்ணனுடைய கருத்து. அதாவது வந்து ஒழிக்கப்பட வேண்டியதை நேரடியா மக்களுக்கு சுட்டி காட்டணும். தமிழ் வாழ்கனா எப்படி வாழும்? தமிழ் எப்படி தன்னால வாழும்? தெரு தெருவ தமிழர்களை வந்து அழிப்பதற்கு திராவிட சாராய கடை திறந்து வச்சுக்கிட்டு தமிழ் வாழுங்கன்னா எப்படி வாழும்? எனவே திராவிடம் என்பது ஒரு இன அழிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கும்பல். ஈழத்தில் நடந்தது மட்டும் இன அழிப்பு கிடையாது தம்பி, இங்கும் திட்டமிட்ட இன அழிப்பு. உணவு முறை ஒழிக்கப்படுது, இயற்கை உணவு முறை முழுக்க முழுக்க வேளாண்மை வந்து நாசமாக்கப்பட்டு நஞ்சாக்கப்பட்டிருக்குது. அடுத்து தெரு தெருவாக திராவிட சாராய கடை, கருணாநிதி ஜெயலலிதாவினுடைய சாராய கடைகள் தெரு தெருவாக, அதுக்கு மட்டும் பேர் வைக்க மாட்டாங்களாம், கருணாநிதி கடை, ஜெயலலிதா கடைன்னு பேர் வைக்க மாட்டாங்க. இவர்கள் இதெல்லாம் வந்து இதை வந்து நேரடியாக சொல்லணும். ஏன் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையை நீங்க எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க? திராவிடம் ஒழிப்பு அப்படின்னு மாநாடு நடத்த போய் தான் தம்பி அது ஒரு பேசு பொருளா மாறுச்சு எளிய மக்கள்கிட்டலாம். இன்னைக்கு எல்லோத்தையுமே கைபேசி இருக்குது, பாக்குறாங்க.
அப்ப திராவிடத்தை ஏன் ஒழிக்கணும், ஒழிக்கணுமா ஒழிக்க கூடாதா அப்படிங்கிற சிந்தனையை நம்ம வந்து தமிழர்கள்ட்ட எப்படி தமிழ் தேசியத்தை நம்ம வந்து அரசியல் படுத்த போறோம் அப்படிங்கிற நேரடியாக சொல்லணும். நேரடியாக சொல்வதன் ஊடாகத்தான் மக்களுக்கு வந்து மக்களை திரும்பி பார்க்க வைக்க முடியும், சிந்திக்க வைக்க முடியும். ஏன்னா சிந்தனை திறனற்றவர்களாக இன்றைக்கு ஊடகங்களும் சரி, திரைப்படங்களும் சரி, திராவிட சாராய கடைகளும் சரி, திராவிட தன்னுடைய அந்த கேவலமான அரசியல், பண அரசியல், மக்களுடைய அந்த அறியாமையை, மக்களுடைய இயலாமையை பயன்படுத்திக்கிட்டு வாக்குக்கு பணம் கொடுக்கிற இந்த அரசியலுக்கு மத்தியில் நாம் வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொன்னா தானே புரியும், நறுக்குன்னு. இல்லை என்றால் புரியாது.
2024 தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சையாக போட்டியிட்டீங்க.
ஆமா,
அங்கே நாம் தமிழர் கட்சியும் போட்டியிட்டு பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகளும் போட்டியிட்டது. தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்கள் வந்து ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க இயலாத ஒரு நிலை இருக்கா?
இல்ல அது என்ன சொல்றதுன்னா, அது அந்த அந்த நிலை வந்து மாறணும். அதற்கு வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், தமிழ் தேசிய இயக்கவாதிகள், தமிழ் தேசிய அரசியல் அமைப்புகள் வந்து கூடி பேசி அதற்கான முடிவை வந்து எடுக்கணும். இந்த இது ஒரு தொடக்கம். நாம் வந்து திட்டமிடலை, திடீர்னு தான் வந்து நிற்க வேண்டிய ஒரு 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 சூழல், எந்த அரசியலிலும் பங்கேற்க முடியாத ஒரு சூழல், அதை பற்றி அதிகமாக வெளியில பேச முடியாத ஒரு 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 நிலையும் இருக்குன்னு வைங்களேன். அதனால நான் வந்து தனியா நின்று என்னை அடையாளப்படுத்த வேண்டிய, இந்த அரசியல் களத்தில் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருந்ததுனால நம்ம நின்னோம். எதிர்வரும் காலங்களில் தமிழ் தேசிய அரசியல் கூட்டணி ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது தொடர்பாக எல்லா ஆளுமைகளோடும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட அண்ணன் சுப உதயகுமார், அண்ணன் வேல்முருகன் இவர்களோடு சந்திச்சு பேசி தமிழ் தேசிய அரசியல் அமைப்புகளை வந்து ஒருங்கிணைத்து தமிழ் தேசிய அரசியல் கூட்டணியை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத அண்ணன்மார்கள்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். விரைவாக அதற்கான அரசியல் வடிவம் கொடுப்போம்.
2016 காலகட்டத்திலே மணியரசன் ஐயா தலைமையில வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வேல்முருகன் அவர்களும் seeman எல்லாரும் கூட்டணி அமைச்சு நாங்கள் தேர்தலை போட்டியிடலாம்னு நினைச்சோம் அப்படின்னு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இயக்க அரசியலும் தேர்தல் அரசியலும் தனித்தனியா பயணிக்குதா? இந்த திராவிடத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள் இயக்க அரசியலும் தேர்தல் அரசியலும் தனித்தனியா பயணிக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அதான் இயக்க அரசியலினுடைய போக்குகள் வேறு மாதிரியாக இருக்கும், வாக்கு அரசியலினுடைய போக்குகள் வந்து வேறு மாதிரியாக இருக்கும். இதுல ஐயா எடுத்த முயற்சி என்பது அதான் பல பல கோளாறுகளோடு இந்த அரசியல் கருத்தை உள்வாங்கி கொண்டவர்கள் வந்து பல கோளாறுகளோடு இருக்கிறாங்க. ஒண்ணு சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்குது. இன்னொன்னு குடிவழி தமிழ் தேசியம்ங்கிற ஒரு அரசியல், ஒரு ஒரு மெய்மையான அரசியல், அதுதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தான் இயல்பான நிலை. இந்த நிலையை புரியாதவர்களும் இருக்கிறாங்க. அடுத்து திராவிடத்தை சார்ந்து திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசியம் பேசியவர்கள் தான் கடந்த காலத்துங்களில் வந்து எல்லாமே இருந்தாங்க. இது இது ஒரு ஒரு கோளாறான நிலை. தமிழ் தேசியம் அதாவது நம்ம வந்து தமிழர் அல்லாதவர்களை இல்லை இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்களையோ கன்னடர்களையோ மலையாளிகளையோ இல்லை வடவர்களையோ நம்ம வந்து எதிரிகளாக பார்க்கல. ஆனால் அவர்களை வைத்து அந்த அந்த இனங்களில் இருந்து வந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் தமிழர்களுடைய அரசியலை வீழ்த்தாங்க. தமிழுடைய பொருளாதாரத்தை வந்து பொருளாதார நிலையில எழவிடாம, தொழில எழவிடாம, அரசியலை எந்திரிக்க விடாத அளவுக்கு செய்கிற போதுதான் நாம் இந்த அரசியலை வந்து வெளிப்படையாக பேச வேண்டிய தேவை. ஈவேரா என்கிற ராமசாமி நாயக்கரை ஏற்றுக்கொண்டு இங்க தமிழ் தேசியம் பேசுறாங்கன்னா அவங்க ஆபத்தானவர்கள், யாராக இருந்தாலும் அது ஏற்கவே முடியாது. ஏன்னால் முழுமையாக போய் அவங்க வந்து ஈவேராவை வந்து படிக்கல, அவருடைய சூழ்ச்சி வஞ்சகத்தை தெரியாம தான் பேசுறதாக நம்ம கருத வேண்டியிருக்கு. ஏன்னா அதை முழுமையா படிக்கணும். அதே போல வந்து சாதி ஒழிப்பு என்பது அது ஒரு ஆகாவளி கோட்பாடு. அது ஒரு காலத்திலையும் வந்து யாரும் அப்படி அது ஒரு செயல் திட்டமே கிடையாது. இப்பதான் ஒரு புரிதலுக்குள்ள தமிழ் சமூகம் வந்திருக்குது, தமிழ் தேசியவாதிகள் வந்திருக்கிறாங்க. அது கடுமையாக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா சாதி ஆதிக்க ஒழிப்பு, இதைத்தான் தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து ஈழத்தில் வந்து அந்த அரசியலை வந்து வென்று காட்டினாரு. சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. அது வந்து குடி என்பது ஒரு அடையாளம், அது ஒரு பண்பாடு, அது ஒரு வாழ்வியல், அது ஒரு வரலாற்று அடையாளம். அதை வந்து எப்படி நம்ம ஒழிக்க முடியும்? சாதி ஆதிக்கத்தை ஒழிக்கணும்னு சொல்லுங்க, யாருமே வரமாட்டாங்க. சாதி ஆதிக்கத்தை ஒழிக்கணும்னா அங்க களத்துல வேலை இருக்கு. சும்மா அறைகளுக்குள் வந்து இருந்துகிட்டு சாதி ஒழிப்பு என்று பேசுறது என்பது அது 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 தேவையில்லாத. இந்த குழப்பமான திராவிடத்தை ஏற்றுக்கொள்வதோ, ஈவே ராமசாமி நாயக்கரை ஏற்றுக்கொள்வதோ, அல்லது தலித்திய அரசியலை உள்வாங்கிக்கிட்டு பேசுறது, திராவிட அரசியலை உள்வாங்கிட்டு பேசுறது, சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசுறது, சாதியே கிடையாது. இந்த அரசியல் என்பது இது தமிழ் தேசியத்திற்கான பாதை அல்ல.
இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு பேட்டியில பேசியிருந்தார். என்னன்னா, தலித்திய அரசியல் தனியா பண்ண விட மாட்டாங்க, அவங்க தலித்தியம்னு பேசுனா ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கம்யூனிசம் திராவிடம் எல்லாரையுமே வந்து எதிர்த்து இருந்தாரு. குறிப்பா பறையர்களை வந்து தலித்திய அரசியல் நோக்கி பயணிக்க வைக்கிறாரு ப. ரஞ்சித் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களை தலித் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த அரசியல் எப்படி சார் இருக்கு? தலித்திய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
அதாவது தலித்துங்கிற சொல் வந்து தம்பி, அது ஒரு அந்நிய மொழி சொல். அது வந்து தல் என்கிற எபிரேய சொல்லிலிருந்து கிரேக்க மொழியாக லத்தீனத்தில் ஒலித்து அது ஆங்கில வழியாக 1930களில் மராட்டியத்திற்கு வந்து அப்படியே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க. இந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்று இன்னைக்கு வரைக்கும் பேசுறவனுக்கு தெரியல. அது எந்த மொழி சொல் என்றும் தெரியல, அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதும் தெரியல. அதுக்கு வந்து நொறுங்குண்டவன்றான், அழுக்கானவன்றான், இழிவானவன்றான், குழியில் விழுந்தவர்கள்ன்றான். இப்படி வந்து கேவலமான பொருள் சொல்லப்படுகிற ஒழிய அதுக்கு தெளிவாக அது எந்த மொழி சொல், அது என்ன பொருளை உணர்த்துகிறது அப்படிங்கிறதை பற்றி தலித்தியம் பேசுகிறவர்கள், தலித்திய வியாபாரிகள் எவரும் இதுவரைக்கும் சொன்னது கிடையாது. ஒன்று. அடுத்து அறிஞர்கள் இதை பற்றி என்ன சொல்றாங்க?
அறிவாளிமைகள், தமிழர்களுடைய அறிவாளிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிஞர் குணா வந்து சொல்றாரு, தலித் என்பது தமிழ் வேர்களில் வெந்நீர் பாய்ச்சுவதை போன்று அப்படின்றாரு. அதே போல ஐயா குருசாமி சித்தர் வந்து தலித் என்பது இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டும் போலித்தனம்னு சொல்றாரு. அஞ்ஞாடி நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று வந்த ஐயா எழுத்தாளர் பூமணி, நாவலாசிரியர் பூமணி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, தலித் என்பது ஒரு பம்மாத்து வேலைன்றாரு. தலித் என்பது பம்மாத்து வேலை. இதெல்லாம் இப்ப எத்தனையோ அறிஞர்கள், அண்ணன் பாமகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வடிவேல் ராவணன் சொல்றாரு, தலித் என்பது தொண்டு என்னும் பெயரில் தொகை சேர்க்கும் தொழில் அப்படின்றாரு. அண்ணன் அரிமாவளவன் மூலதனமே இல்லாத தொழில் தலித்துங்கிறது அப்படி. இப்படி வந்து பல அறிஞர்கள், பேராசிரியர் கா நெடுஞ்செழியன் ஆசிவகம் பற்றிய, ஐயனார் வழிபாடு பற்றிய பல ஆய்வுகளை செய்தவர். ஐயா என்ன சொல்றாரு, தலித் என்கிற கருதுகோளையை ஏற்க முடியாதுன்றாரு. அதே போல இன்றைக்கு கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பாலுவாக இருக்கட்டும், அதே போல மொழியியல் ஆய்வறிஞர் ஐயா தக்கார் மாசோ விக்டர் போன்ற அறிஞர்கள் எவரும் இந்த சொல்லை வந்து ஏற்கல. இப்படி தமிழ் அறிவுலகம், அறிவு சார்ந்த பெருமக்கள் அந்த சொல்லை அருவருப்பாக பார்க்கிறார்கள். தமிழ்நாடு அரசு அரசாணை எண் 69 தலித் என்றோ தாழ்த்தப்பட்டோர் என்றோ பட்டியல் சாதி மக்களை வந்து சொல்லக்கூடாதுன்னே வந்து அரசாணை போட்டிருக்குது. இந்திய அரசும் ஒரு அரசாணை, எந்த ஒரு பதிவுகளிலும் தலித்துங்கிற சொல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்திய ஒன்றிய அரசும் அரசாணை போட்டிருக்கிறது.
அதே மாதிரி
இவ்வளவு தெரிந்தும் இன்னைக்கும் தலித்துன்னு பேசுறாங்கன்னா, எதிர்க்கிறாங்கன்னா, தம்பி எனக்கென்று ஒரு பேர் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த பேர்ல தான் அழைக்கணும். உங்க ஊருக்கு ஒரு பேர் இருக்கு, என் ஊருக்கு ஒரு பேர் இருக்கு, உங்க மாவட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கு, என் மாவட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கு. எதையும் அதனுடைய குறியீடை சொல்லித்தான் அழைக்கணுமே ஒழிய, அப்படி வந்து ஒரு அது யாருக்குமே பொருந்தாது, அது பொருந்தாது, பொருளற்றது, பொருத்தமற்றது. எனவே அது வந்து அயோக்கியர்கள் தான் அந்த சொல்லை வந்து பயன்படுத்துவாங்க. பயன்படுத்துறாங்க ஒண்ணு அறிவில்லாதவன் இருப்பான், இல்லாட்டா அயோக்கிய பேலா இருப்பான். இதுதான். அப்ப இது இது ஊடக இவ்வளவு நான் தொடர்ந்து பேசியும் ஊடகங்களில் கூட பத்திரிகையாளர்கள்ட்டே வந்து இந்த புரிதல் இல்லை. ஏன் சொல்லக்கூடாது, ஏன் சொல்லக்கூடாது? உங்க அப்பா பேரை கேட்டா உங்க அப்பா பேரை சொல்லுவியா, வேற அவன் பேரும் சொல்லுவியா? ஒரு பத்திரிகை இப்ப இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்துல பேரையூர் அப்படிங்கிற ஊர், பூவைசிய இந்திரகுல சங்கத்தினுடைய தலைவர் பெருமாள் பீட்டர் என்கிற பெருமகன் பிறந்த ஊர் அந்த பேரையூர். அந்த ஊரில் பிறந்த ஒரு தங்கச்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறார். அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவள். பாப்பா வந்து 500க்கு 499 மதிப்பெண் எடுத்திருக்கிறார். அந்த பாப்பாவை வந்து ஒரு ஆங்கில பத்திரிகை இந்து ஆங்கில நாளிதழ் நினைக்கிறேன், அதனுடைய நிருபர் வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் பழனிவேல் ராஜன். தலித் சொல்லி அந்த பாப்பாவை வந்து உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, அடையாளப்படுத்துறாங்க. நீங்க எப்படி பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பார்வை இல்லைன்னா, எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் மக்களை வந்து தவறான ஒரு குறியீட்டுல வந்து சொல்றேன். இந்திய அரசை வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை போட்டு தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து அதை நிறைவேற்றியிருக்கு. எவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடந்து அந்த அடையாளங்க இது வந்து தம்பி, இப்ப ஹரிஜனன்னு சொன்னாலும் சரி, ஆதி திராவிடன்னு சொன்னாலும் சரி, தாழ்த்தப்பட்டவங்கிற சொல், இன்னைக்கு தலித்துங்கிற சொல், இதெல்லாம் வந்து தமிழருடைய பண்பாட்டை பாழ்படுத்துகிற வேலை. தமிழர்களுடைய இது வந்து ஒரு வகையான உளவியல் ஒடுக்குமுறை. உளவியல் ஒடுக்குமுறை. முதல்ல ஒரு சமூகத்தை குறிக்க வேண்டிய தேவை கிடையாது. அப்படி குறிக்க வேண்டிய தேவை நீ பெருமைப்படுத்த நினைச்சிருந்தா இன்னைக்கு தங்கச்சியினுடைய பேர் ஜனனி, அவங்களை வந்து நீங்க வந்து எப்படி அடையாளப்படுத்திருக்கணும்? காவியா ஜனனி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பிறந்த மாணவி முதல் மதிப்பு, தமிழ்நாட்டிலே முதல் மதிப்பெண் எடுத்திருக்கா. அதானே யாருன்னு தெரியும். நீ குறிக்க வேண்டிய தேவையில்லை, குறிச்சால் சரியான குறியீடாக நீ வந்து சொல்லி குறிக்கணுமா இல்லையா? எனவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த பத்திரிகை நிருபரை பார்த்து கேட்க, அவங்க அப்பா பேரை கேட்டா யார் பேரை சொல்லுவாரு? பக்கத்து வீட்டுக்காரன் பேரை சொல்லுவாரா?
சார், இப்போ 3 ஆண்டு கால திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியில வந்து தமிழ்நாட்டோட தமிழர்களோட மாநில உரிமை மீட்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? தமிழ்நாட்டுல கம்யூனிசம், தலித்தியம், திராவிடம் இந்த அரசியல் வந்து இப்போதைக்கு தமிழர் நலன் சார்ந்து இயங்குதுன்னு நினைக்கிறீங்களா?
எப்பவுமே இவங்கள்ட்ட தமிழர் நலன் கிடையாது, குடும்ப நலன் தான். கொள்ளை அடிக்கணும், எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு விளம்பரம், அற்ப விளம்பரம் தேடணும். அதை தாண்டி எந்த நோக்கமும் கிடையாது. வேளாண்மையை மீட்பதோ, இந்த தமிழ்நாட்டினுடைய ஆற்று நீர் உரிமைகளை பெறுவதோ, அல்லது கனிம வளத்தை வந்து பாதுகாக்கிறதோ, கடல் வளத்தை பாதுகாக்கிறதோ, அப்படி எந்த சிந்தனையும் நல்ல சிந்தனையே கிடையாது தம்பி. எதுல எவ்வளவு அடிக்கலாம், கோடிகளை அடிச்சு அந்த ஊர் அடிச்சு உலையில போடுற வேலை தான். இதுதான் திராவிடத்தினுடைய கொள்கை. மற்றபடி இவங்கள் தமிழ்நாட்டு அரசியலிருந்து இவர்கள் வந்து அகற்றப்பட வேண்டிய தீய சக்திகள். இவர்களை அகற்றுவதன் மூலம்தான் இங்கு வந்து தமிழர்களை பாதுகாக்க முடியும், தமிழருடைய தேசிய நலன்கள் பாதுகாக்கப்படும், தமிழருடைய தேசிய உரிமைகள் வந்து மீட்டெடுக்கப்படும். மற்றபடி உரிமைகளை எல்லாம் பறி கொடுத்ததே இந்த கட்சிகள் தான், இவங்க தான். கச்சத்தீவை யார் கொடுத்தா? நம்ம கையில இருந்தது தம்பி. ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து கொண்டு போய் சிங்களவனுக்கு கொடுத்து இன்னைக்கு அங்க ஈழத்தமிழர்களுக்கு வினையை தேடி வச்சவங்களே இந்த கட்சிக்காரங்க தானே. எனவே இவர்களை பற்றி பேசணும்னா இவங்கெல்லாம் இந்த தமிழருடைய உரிமை, தமிழருடைய நலன், இதுக்கெல்லாம் எதிரானவர்கள்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, மகிழ்ச்சி, வணக்கம்.